வணக்கம். உணர்வே பிரம்மம், அறிவே சர்க்குரு. இந்த பதிவில் என்னென்னா, போகர் சித்தர் போகரை பற்றிய எத்தனையோ பதிவு கேட்டிருப்பீங்க யூடியூப்பில். எந்த அளவுக்கு அது உண்மை என்று எனக்கும் தெரியல, சரியாக நான் பார்க்குறதும் இல்லை. என்னுடைய 22 வருட அனுபவம் குருகுல கல்வியில் மருத்துவம், அதாவது வர்மக்கலை, யோகம், சில கலைகளை நான் குருமுறையில் கற்றுக்கிந்த எல்லாருக்கும் கற்றுத்தரேன். இந்த அனுபவத்தில் சில மருத்துவர்களை பார்த்து பேசி பழகும்போது செவி வழி கதைகள் பல வந்தது. ஆனால் அனுபவமாகவும் இருக்குது. அந்த கதையை சொல்லி தான் அந்த மருத்துவத்தை எனக்கு சொல்லிக் கொடுத்தாங்க. போகர் அற்புதமான மனிதர். அவர் சீன தேசத்தில் தான் இருந்தார்ன்ற அந்த பாடல் வரியிலும் தெரியுது. அதை பற்றி நான் ஆராயலை. அவர் என்ன சொன்னார்னா, சீனம்ன்ற ஒரு பாஷணத்தை சொல்கிறார். அது என்னென்னா படிகாரம். இந்த படிகாரம் வந்து சீனாவில் அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. கொரோனா டைமில் கூட இந்த படிகாரத்தை பற்றிய நிறைய மருத்துவ குறிப்பை பதிவிட்டாங்க. அதே மாதிரி சீனர்கள் வந்து அதிகமாக படிகாரத்தை பயன்படுத்தினா இருக்காங்க, பயன்படுத்துகிறாங்க. நம்ம நாட்டில் வாசலில் படிகாரத்தை கட்டுறோம். அது மருத்துவத்தில் நிறைய பயனாக இருக்குது. போகர் தன்னோட ஏடில் படிகார சுண்ணம், படிகார பற்பம் அப்படின்ற ஒரு மருத்துவத்தை எழுதியிருக்காரு. அதுக்கு இன்னொரு பேர் இருக்குது சீனம்னு. இதை சீனாப்பாவுன்னு வேறு மொழியிலையும் சொல்கிறாரு, சீனாப்பாவுன்னு. அதுக்கு இன்னொரு வார்த்தை இருக்குது, பரங்கிப்பட்டை. பரங்கிப்பட்டைனா இந்த இங்கிலீஷ்காரன் நம்ம இந்தியாவில் அவங்க வெளிநாட்டிலேருந்து அந்த பரங்கிப்பட்டைன்ற ஒரு மருந்தை இங்கே எடுத்து வந்திருக்காரு, எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அது போத வாஸ்துக்கும் பீர் அந்த மாதிரி பயன்படுத்தியிருக்காங்க. அதற்கு முன்னாடியே போகர் இதை பயன்படுத்தியிருக்காங்க. நம்ம சித்த மகன்களும் இதை பயன்படுத்தியிருக்காங்க. இந்த பரங்கி பட்டையை அதுக்கு சீனாப்பான்னு ஒரு பேர் இருக்குது. ஆனால் சீனத்தில் அதிகமாக அது விவசாயம் பண்ணுறாங்க. அப்படி பார்க்கும்போது போகர் சீனத்தை சேர்ந்தவராக ஒரு குறிப்பு தெரியுது. ஒரு ஏட்டில், அதாவது வர்ம கலை ஒரு ஏட்டு நான் படித்தது, என் குருநாதரும் சொன்னது, சில சித்த மருத்துவர்கள், வர்ம கலை சித்த மருத்துவர்கள் சொன்னது, குருவென்றால் குரு சீடன் என்றால் எப்படி இருக்க வேண்டும் என்று சீன தேசத்தில் வந்து பாருங்கன்ற ஒரு வார்த்தை இருக்கு. குரு சீடன் எப்படி இருக்கணும்னு ஒரு பக்குவத்தை சீனாவில் வந்து பாருன்றாங்க. அப்படின்னு தெரியுது அவர் சீனாவில் தான் இருந்திருக்காருன்னு. அவரோட குரு முருகப்பெருமான். முருகப்பெருமான் கீழே தான் 18 சித்தர்களும் இதர சித்தர்களும் நிறைய பயிற்சி எடுத்திருக்காங்கன்னு அவங்களோட புத்தகத்தில் இருக்குது. போகர் 7000ன்ற புத்தகத்தில் ஒரு 500 பாட்டுக்கு அப்புறம் நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா பற்பம், செந்தூரம், சுண்ணம், கற்பம் அனைத்தும் சொன்னேன், யோகமும் சொல்லி வைத்தேன், வீரமும் வர்ம கலை நுணுக்கங்களும் சொல்லி வைத்தேன், குரு சீடன் எப்படி இருக்குன்னு என்று சொல்லி வைத்தேன் அப்பான்ற ஒரு பாடல்ல. இந்த போகர் 7000 புத்தகம் ஒரு 100 பாடல் மேலே நீங்கள் படிக்க படிக்க நிறைய விஷயங்கள் புரியும். அதை பற்றி ஒரு மருந்து குறிப்பு தான் நான் முன்பதிவில் வீடியோவில் பதிவிட்டிருப்பேன். 3 வில்வையில 3 மிளகு, எண்ணிக்கை ஏற்ற வேண்டாம், காலை மாலை மண்டலம்தான் மென்று தின்று யோகத்தில் இருந்து பாரு யோகம் சித்திக்கும்ன்ற ஒரு அந்த வரி இருக்குது. அது எத்தனாவது பாடல் எனக்கு தெரியல, ஆனால் நான் படிச்சிருக்கேன். என் குரு சொல்லி அதை நான் படிச்சிருக்கேன். அதே மாதிரி கட்டுக்கலங்கு செந்தூரம் சொன்னோம் பற்பம் அனைத்தும் சொல்லி வைத்தேன், யோகத்தில் இருந்து பாரப்பா அப்படின்னு சொல்றாரு. அதாவது இந்த யோக பயிற்சி அதிகமாக செய்கிறவங்களுக்கு ரொம்ப அற்புதமான விஷயம் மூளையில் நடக்கும் ரொம்ப வேகமாக. அதனால் விஞ்ஞானபூர்வமான அறிவும் அனுபவபூர்வமான தன்மையும் அவங்களுக்கு ஏற்படும் அப்படின்ற ஒரு விஷயத்தை அவர் மறைவாக சொல்லியிருக்காரு. இந்த யோகம் தியானம் பயிற்சி செய்கிறவங்களுக்கு இந்த முன்பதில் நான் சொல்லியிருப்பேன், மூளையில் எதிர்மறையான விஷயங்களும் ஓடும், நல்ல விஷயங்களும் ஓடும், நேர்மறையான விஷயம் எதிர்மறையான விஷயம் ரெண்டும் ஓடும். அதனால் மூளையில் வந்து அதிகமான அமில மாற்றங்களால் புத்தி பேலச்சிட்டு போகலாம். இது சித்த பிரம்மன்னு போகர் சொல்கிறார். சித்த பிரம்மை தீரவே கரிசாலை கொட்டக்கரந்தை அப்படின்ற ஒரு பாடல் சொல்கிறார். இது கற்ப சூரணம் பேர், கரிசாலை கற்ப சூரணம் பேர். கொட்டக்கரந்தை அதாவது சிவகரந்தை, கொட்டக்கரந்தை, வல்லாரை, அதே மாதிரி தும்பை இலை, குப்பை மேனி, கரிசலாங்கண்ணி, மஞ்சள் வெள்ளை இரண்டும், சீரகம், இதெல்லாம் கலர்ந்த ஒரு கலவை. இதே சித்தர்கள் வேறு வேறு சொல்லியிருக்காங்க, அவங்கவுங்களுக்கு காம்பினேஷன் வேறு, கூட்டுச்சரக்கு வேறு வேறு சொல்லியிருப்பாங்க. ஆனால் கரிசாலை கற்பச்சூரணம்ன்ற பேர் இது இன்னும் நடைமுறையில் சித்த மருத்துவர் பயன்படுத்துகிறாங்க. இது சொரியாசிஸ், ஆரம்ப சொரியாசிஸ், தோல் நோய் பற்றின நோய் தீரும், லிவர் கல்லீரலை பற்றிய நோய் தீரும். அதே மாதிரி ஓரளவுக்கு இளமையை தரும், உடம்புல சரியான தெளிவான அறிவை கொடுக்கும், மூளையில் தேவையில்லாத அமிலங்கள் சுரப்பை தடுப்போம்னு நான் முன்பதிலும் சொல்லியிருக்கேன், திருப்பியும் சொல்கிறேன். இது போகர் எழுதின குறிப்பு. இது வாசியோகத்தை பற்றி நிறைய பதிவு எழுதியிருக்காரு. பலவிதமான வாசியோக முறைகளை சொல்லியிருக்கார். சுவாமி சிவானந்த பரமஹம்சரோட மானசீக குருவான்னு சொல்கிறாங்க. செவி வழி கதையாக போகர் தான் சொல்லி கொடுத்தாருன்னு பாருங்கள். முருகப்பெருமான் அருளோடத்தான் போகர் அனைத்தையும் கற்றிருக்கார், அவரே சொல்லியிருக்காரு. என் சுப்பிரமணிய சித்தர் என் குருவால் அருவருளால் குரு அருளால் பல மன்னர்களையும் பல அரசர்களையும் நான் வர்மம் என்ற மர்மத்தால் வென்று விட்டேன்றார். யாரு? சுப்பிரமணிய கடாச்சாரத்தால்ன்றாரு ஒரு பாடலில். எல்லாம் செவி வழி தான். இதை சொல்லிக் கொடுத்து எனக்கு மருத்துவத்தையும் வர்மக்கலை பற்றிய கலைகளை பற்றி எனக்கு நிறைய விஷயம் சொன்னபோது இந்த பாடல் அதிகமாக வரும் எனக்கு. போகர் 7000க்கு ஒரு புத்தகம் இருந்தாலும் போகர் 12,000 ஒரு புத்தகம் இருக்குது. அந்த 12,000ன்ற புத்தகத்தில் ஆந்திராவிலையும் இந்த கர்நாடகா அந்த மாதிரி இடத்துல புத்தகத்தை மொழி பெயர்த்து பண்ணி மாற்றி வச்சுருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன். இது ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி நான் பார்த்துருக்கேன் சில புத்தகத்தை அந்த எழுதந்த அந்த அந்த பிரிண்ட்டை, ஆனால் தெலுங்கில் இருந்தது. அது என்னென்னா மருத்துவமும் ரசவாதம் வர்மம் அற்புதமாக ஷார்ட்டாக இருக்கிற ஒரு மருத்துவத்தை சொல்லியிருக்காரு போகர். இதில் என்னென்னா லிங்க என்ற ஒரு பாஷணம் இருக்குது. அதை எப்படி செந்தூரமாக மாற்றுறது, சுண்ணமாக மாற்றுறது எப்படி, அதை எப்படி கட்டுறது. அதை கட்டுறதுனா நெருப்புக்கு ஓடும். அதை வச்சிங்கன்னா நெருப்பில் வச்சுன்னா வெடித்து சிதறிடும். அதுக்குள்ளே ரசம் இருக்குது, அதுக்குள்ளே படிகாரம் இருக்குது, அதுக்குள்ளே கந்தகம் இருக்குது. இந்த 4 விதமான கூட்டு சரக்கு தான் அந்த லிங்கன்னு. அது அற்புதமான மருந்தாக மாற்றுறதுக்கு 2-3 வரியில் சொல்லியிருக்காரு. அதில் ஒரு முறை தான் இந்த கரிசலாங்கண்ணியை அரைச்சி அதுக்குள்ளே இந்த லிங்கத்தை வச்சு போடோன்ற ஒரு முறையில் போட்டிங்கன்னா அது அற்புதமான லிங்கச்சந்திரமாக மாறும். அது அரிசி எடை, தேன், நெய், அதுக்கப்புறம் ஒரு லேகியத்தில் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா நரம்பு தளர்ச்சி, ஜுரம், மூச்சு திணறல், இந்த மாதிரி பல நோய்களை தீர்க்கும். இதுக்கு மெயினாக ஜுரத்துக்கும் லிவருக்கும் சரி பண்ணுறக்கூடிய ஒரு மருந்தாக இருக்குன்னு அதை 2 வரி 3 வரியில் சொன்னதாக எனக்கு சொல்லிக் கொடுத்தாங்க. நான் செய்கிறேன். ஏன் இதை சொல்கிறேன்னா, போகர் வந்து பல விஷயங்கள் சொல்லியிருக்காரு. கதை கேட்டுட்டு விட்டுறாதீங்க. இங்கே தமிழ்நாட்டில் பழனியில் வந்து பல ஆண்டுகள் தவம் செய்து அந்த கற்பனையாக அவர் நினைக்கலை முருகர். அது 12 பாலகனாக இருப்பான் என் குரு அப்படின்றார் ஒரு பாட்டில். அவரோட உமி நீர் அமிர்தம்ன்ற ஒரு பேர். அது மெலட்டோனியம் சுரந்தா அது அமிர்தம்ன்ற ஒரு பேர் சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த காலத்தில் மெலடோனியம்ன்ற ஒரு பேர். அந்த வாய் நீர்லேயே இந்த நவபாஷணத்தை அரைச்சி அரைச்சி ஒன்று திரட்டி சிலையாக வடிச்சிருக்காரு. ஒரு பொருளை நேரடியாக பார்க்காமலாம் செய்ய முடியாது. அதனால் கண்டிப்பாக முருகரை அவர் பார்த்துருக்கணும். முருகப்பெருமானை பார்த்து தான் அதை செஞ்சு தன் குருவாக அவர் வணங்கியிருக்காரு.